ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்கள், எப்படி காற்று அடிச்சிட்ருக்கு பாருங்கள். எங்கள் ஊர் கிளைமேட்டு இதை பாருங்கள். ஒரு பக்கம் வானம் அப்படியே வெளியேறி காணப்படுதா, நல்லா வெளிச்சமாக இருக்குது. தெரியுதா? தெரியுதுங்களா? நல்லா வெளிச்சமாக இருக்குது. காற்றடிக்குதுங்களா நல்லா? அப்படியே அங்கே பாருங்கள், கருப்பு மேகங்கள் எப்படி சூழ்ந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் அந்த சைடு வெளிரி இருக்குது, நடுவில் மட்டும் கருப்பு மேகங்கள் சூழ்ந்துருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இந்த சைடும் வானம் வெளிரி இருக்குது, அந்த சைடும் வானம் வெளிரி இருக்கு. நடுவில் மட்டும் கருப்பு மேகங்கள் சூழ்ந்துருக்கு. இதுக்கு எங்கள் ஊரில் மழை வரப்போகுதுன்னுட்டு கரண்ட்டை நிறுத்திட்டாங்க வழக்கம் போல். ஒரு மழை பெய்யல, ஒன்றும் பண்ணல, ஆனால் கரண்ட்டை நிறுத்திட்டாங்க. பார்த்தீங்களா? அதான் சின்னதாக ஒரு அப்டேட் பண்ணலான்ட்டு.